ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் தான் கூட்டு போகணும், அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஆன்ஜியோ பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நார்மல் ஹாஸ்பிட்டலில் கிளினிக்கில் ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. மிட் ரேஞ்ச் ஹாஸ்பிட்டல் நீங்கள் கொண்டு போகிறீங்க, ஸ்ட்ரைட்டாகவே த்ரீ லேக்ஸ் கட்டுங்க, only then we can start the treatment அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. What you'll do? உங்கள் கவர்மெண்ட்டோட ஸ்கீம் அஞ்சு லட்ச ரூபா அங்கே வந்து நின்றுமா? அலோவ் பண்ணிடுறீங்களா?
அப்போ அந்த கிளைம் பண்ணுறது எந்த டைமில் பண்ண முடியுது, எப்படி ஒர்க் அவுட் ஆகுது நீங்கள் சொல்ல வரீங்க?
எவ்வளோ கிளைம் ஆயிருக்கு இது வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கள். நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் அந்த ரிப்போர்ட் கொடுங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இது வரைக்கும் மக்கள் செலவழிச்ச ரிப்போர்ட் நான் தரேன். இப்போ ஒன்றும் இல்லை, எல்லா தொகுதிக்கும் இதே மாதிரி எய்ம்ஸ் மாதிரியான ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு பெரிய பட்ஜெட் அங்கே ஆக போகுது. அதிகபட்சம் ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் கட்டிடுவீங்களா ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்? எக்யூப்மெண்ட்ஸ் என்னங்க, கொரியாவிலேருந்து இறக்குறதுக்கு என்ன மிஞ்சி போனால் இருபத்தஞ்சு டு நாற்பது கோடி ஆகுமா? அதிகபட்சம் நூறு கோடிங்க, நூறு கோடி ரூபாய். இரநூத்தி முப்பத்தஞ்சு தொகுதிக்கு நீ ஒரு எய்ம்ஸ் கொண்டு வர முடியுமா முடியாதா? தேர்தல் வாக்குறுதிகள் நீ மேனிஃபெஸ்டோல என்னெல்லாம் கொடுத்துருக்குற, இதை எப்படி பண்ணுவ, ஏன் பண்ணல, இந்த ஒரு கேள்வியை மட்டும் உட்கார வச்சுட்டு எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தா நீ தெருக்கூட்டம் போட்டு பிரச்சாரம் பண்ண முடியாது. நீ கவுன்சிலர்ட்ட இவ்வளோ கேஷ் கொஸ்டின் கேட்டீங்கன்னா அவன் தெரு தெருமுனை பிரச்சாரத்துக்கு அவன் பண்ண பண்ண மாட்டான். சார் இவ்வளோ பேர் கேள்வி கேட்பாங்க சார், நீங்கள் பண்ண வேண்டாமா?
ஓகே சிவா, இப்போ நீங்கள் வந்துட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக.
ம்
இப்போ இப்போ ஒன்றும் இல்லை, இதே மாதிரியான விஷயங்கள்ல எங்கேயுமே பண்ண முடியாதுன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நாங்களும் தான் போயிருக்கோம், போகாமல் இல்லை. ஐ ஹேட் எக்ஸ்பீரியன்ஸ். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா we can talk இல்லை. அம்மாவை நான் கொண்டு போய் அதே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குது. How they treat அப்படின்றது எனக்கு ஃபீல் ஆயிருக்கு. அந்த ஒரு காரணத்தினாலேயே இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி டியூ டு கொரோனாவில் எல்லா ரெசெஷனில் ஸ்டார்ட் பண்ணும்போது கஷ்டப்படும் போதும் வேறு ஆப்ஷனே இல்லாமல் ஜிஹெச் போகும்போதும் ஜிஹெச்சில் எப்படி they have treaters அப்படிங்கிறத ஃபீல் இருக்குது. இந்த நிலமை யாருக்குமே வரக்கூடாதுன்ற ஃபீல் இருக்குது. அந்த ஆதங்கத்தை தான் நான் சொல்கிறேன். இப்போது ஏதோ ஒரு சூழ்நிலை அன்னைக்கு போக வேண்டிய கட்டாயத்தினால நாங்கள் ஜிஹெச் போனோம். அப்போ தான் ஃபீல் ஆகுது இந்த மக்களுக்கு இது கிடையாது, இப்படி இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஒரு வீல் சேர் தள்ளினா கூட ரூபா கொடுத்தா தான் தள்ளுவாங்க. அவங்கள்ட்ட என்ன நீங்கள் கொடுக்குறீங்கன்றதை பொறுத்து இருக்குது. நீங்கள் என்ன ஃபீட்பேக்ஸில் இருக்குன்னு இருக்குது. நீங்கள் போய் நார்மலாக டிஸ்கஸ் பண்ணிட்டு கேட்டுட்டு ஃபீட்பேக்ஸ் எடுக்க முடியாது. ஒரு சில நல்ல டாக்டர்ஸ் இருக்காங்க, நல்ல பொ நல்ல நர்சஸ் பொண்ணுங்க இருக்காங்க, எல்லாரும் பேசுவாங்க. பண நான் சொல்கிறது நைன்ட்டி பர்சன்ட் சரியில்லையே, அதான் வருத்தம். எங்கேயுமே இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க, டுவெண்ட்டி பர்சன்ட் நல்லவங்க இருப்பாங்க.
சிவா, அதுக்கு நீங்கள் என்ன ரீசன் நினைக்கிறீங்க? நீங்கள் சொல்ல மாதிரி நானே சொல்கிறேனே, because என்னோட பேக்ரவுண்ட் வந்துட்டு மெடிக்கல் தான்.
<laughs> ஓகே.
ஸோ பார்க்கும்போது ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, சின்ஸ் நான் ஒர்க் பண்ணதாலும் எனக்கே தெரியும் என்னன்னு சொல்லிட்டு, கவர்மெண்ட்லேயும் இருந்ததுனாலே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ம் ம்
அப்போது அந்தளவுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து ஏன் வருதுன்னு நினைக்கிறீங்க?
Because you are answerable, they are not answerable to anyone. அதான் ப்ராப்ளம். ஏன்னா நீங்கள் பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா சம்பளம் வாங்கினா கூட உங்களை இதை பண்ணி அதை பண்ணி அப்படி பண்ணி இப்படி பண்ணியான்னு செக்லிஸ்ட் வச்ச மாதிரி வச்சிருப்போம். உங்கள் ரொட்டீனாக நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். பில்லை வாங்கி எவ்வளோ கலெக்ட் பண்ணி தந்தேங்கிறது டார்கெட் இருக்கும். அதை நீங்கள் ஜிஹெச்சில் அது இல்லை. யாரும் யாரையும் பைண்ட் பண்ண முடியாது, யாரும் யார்ட்டையும் கேட்க முடியாது. அவங்களை பொறுத்த வரைக்கும் நூறு உயிரில் இது ஒரு உயிர். ஸோ அந்த இப்போ எப்படின்னா பத்து மோட்டார் சைக்கிள் இருக்குது, ரிப்பேர் பண்ணி போடுற மாதிரி இது ஒன்று வந்துருக்கு, இது முடிச்சுட்டு அப்புறம் பார்ப்போம் அப்படின்ற ஒரு ஃபீல்டில் கொண்டு போகிறது தான் கஷ்டமாக இருக்குது எனக்கு. வேறு எதுவுமே இல்லை. இப்போ இப்போ நமக்கு ஒரு சாதாரணமாக ஒரு துடிப்பு இருக்குல்ல. இப்போ middle class and upper middle class people வந்து என்னைக்காவது போய் நீங்கள் வந்து டெலிவரிக்கு வச்சுட்டு பிள்ளைய வெளியே டிஸ்சார்ஜ் பண்ணுறப்ப பணம் கட்ட முடியாமல் தவிச்சிருக்கீங்களா?
ம்
உங்களுக்கு அந்த பெயின் புரிஞ்சிடும்.
ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் தான் கூப்பிட்டு போகணும், அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஆன்ஜியோ பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நார்மல் நார்மல் ஹாஸ்பிட்டலில் கிளினிக்கில் ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. மிட்ரேஞ்ச் ஹாஸ்பிட்டல் நீங்கள் கொண்டு போகிறீங்க, ஸ்ட்ரைட்டாகவே த்ரீ லேக்ஸ் கட்டுங்க, only then we can start the treatment அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. What you'll do?
ம்.
உங்கள் கவர்மெண்ட்டோட ஸ்கீம் அஞ்சு லட்ச ரூபா அங்கே வந்து நின்றுமா? அலோவ் பண்ணிடுறீங்களா? இந்த இந்த ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸை தான் நீங்கள் பேசுங்கன்னு நான் சொல்கிறேன். இப்போது அரசியல் அப்படின்றது வந்து எப்படின்னா,
அப்போ அந்த கிளைம் பண்ணுறது எந்த டைமில் பண்ண முடியுது, எப்படி ஒர்க் அவுட் ஆகுது நீங்கள் சொல்ல வரீங்க?
எவ்வளோ கிளைம் ஆயிருக்கு இது வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கள். நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் அந்த ரிப்போர்ட் கொடுங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இது வரைக்கும் மக்கள் செலவழிச்ச ரிப்போர்ட் நான் தரேன். பல கோடி ரூபாய் எங்கெங்க செலவழியுது, கவர்மெண்ட் பார்க்காமலா இருக்குது? நான் சொல்கிறேன், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலே வேணாம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருக்கும், இது பிரச்சனை இருக்காது. நீங்கள் இதை இப்படி பேஸாக கொண்டு வந்தால் தான் கஷ்டம்.
ரைட். பட் அப்போது இப்போ நிறைய வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுக்கக்கூடிய இந்த மெடிக்ளைமே எடுத்துக்கலாம்.
ம்
ஒரு சில ஹாஸ்பிட்டலில் தான் அப்படி சொல்கிறாங்க. அதே மாதிரி ப்ரைவேட்லேருந்து போடக்கூடியதும் கூட இந்தந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்துக்க முடியும்னு சொல்கிறாங்க.
ஆமாம், ம்
அப்போது அந்த இடத்துலையும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல?
அங்கே எதுக்கு அந்த விதி விலக்குன்னு சொல்கிறேன். ரெண்டு விஷயம் தான் இருக்குது. நான் சொல்கிற பாயிண்ட்ல எல்லாமே சரியாக போயிடும். நீங்கள் இதை ஃப்ரீ பண்ணிட்டீங்கன்னா மெடிக்கல் சீட்டுக்கு இவ்வளோ போட்டி இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டல் இதை நீங்கள் ஃப்ரீ பண்ணிட்டீங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, எல்லா தொகுதிக்கும் இதே மாதிரி எய்ம்ஸ் மாதிரியான ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு பெரிய பட்ஜெட் அங்கே ஆக போகுது. உங்கள்கிட்ட ஓன் லேண்ட் இருக்குது, லேண்ட் இருந்தால் தான் காஸ்ட்டை பற்றி யோசிக்கணும். ஓன் லேண்ட் உங்கள்கிட்ட எல்லா கவர்மெண்ட் இல்லாத லேண்டா, ஓன் லேண்ட் இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் எவ்வளோ எவ்வளோங்க? அதிகபட்சம் ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் கட்டிடுவீங்களா? ஒரு multi speciality hospital square feet ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டிட முடியாதா? இவர் இருபத்தஞ்சு கோடி ரூபா. எக்யூப்மெண்ட்ஸ் என்னங்க? கொரியாவிலேருந்து இறக்குறதுக்கு என்ன மிஞ்சி போனால் இருபத்தஞ்சு டு நாற்பது கோடி ஆகுமா? ஒரு செவன்ட்டி அதிகபட்சம் நூறு கோடிங்க. நூறு கோடி ரூபாய் இரநூத்தி முப்பத்தஞ்சு தொகுதிக்கு நீங்கள் ஒரு எய்ம்ஸ் கொண்டு வர முடியுமா முடியாதா? நீங்கள் போட் நீங்கள் போட்டிங்கன்னா வேறு என்ன இருபத்தி மூவாயிரம் கோடி வருமா? அதிகபட்சம் என்ன வரப்போகுது? இருபத்தி மூவாயிரம் கோடி வருமா? ரெண்டாயிரம் கோடி வருமா? சிம்பிள் லாஜிக் தானேங்க. நூறு கோடி நீங்கள் போட்டீங்க, என்ன வரப்போகுது? இருபத்தி ஐயாயிரம் கோடி பட்ஜெட் ஒதுக்கிறீங்க மெடிசன்ஸ்க்காக நீங்கள் வச்சுட்டீங்க. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் க்ரோஸ் நீங்கள் பட்ஜெட் இதை ஒதுக்கிட்டீங்கன்னா என்ன லாஸ் உங்களுக்கு? நீங்கள் ஏன் சப்சிடியாக மற்றதெல்லாம் கொண்டு கொட்டுறீங்க? எங்களோட மொத்த காசு இங்கே பிடுங்கிட்டு போயிடுச்சு.
இல்லை, இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் பார்க்கறதுனால கேட்குறீங்க. ஆனால் மக்கள் வந்துட்டு இதை தான் எதிர்பார்க்குறாங்க, உங்களால் சொல்ல முடியுமா? ஏன்னா மக்களுடைய மைண்ட் இப்போ எப்படி இருக்குது, யாரோ இருக்காங்க யாரோ பரவாயில்ல, எலெக்ஷன் டைம் வந்துச்சா சரி ஓகே அன்றைக்கி போய் ஓட் பண்ண போகிறோம், அன்றைக்குனா நிலைமையும் அந்த டைமில் என்ன தோணுதோ அப்படின்னு தானே இருக்காங்க.
எல்லாருக்குள்ளேயும் இருக்குங்க அது. அது
இத்தனை விஷயங்கள் வந்து அனலைஸ் பண்ணி பார்த்து இவ்வளோ மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குறாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா என்ன?
எல்லாருக்குள்ளேயும் இருக்குங்க. ஆனால் நம்ம மட்டும் நினச்சி என்ன நடந்துட போகுது? இவங்க என்ன திருந்தவா போகிறாங்க? எப்படியும் அவங்க அடிக்க தான் போகிறாங்க, இதில் நம்ம பேசி என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு எப்படி சொல்கிறதுனா, they lose the hope. அவங்களுக்கு நம்பிக்கை போயிடுச்சு. பட் எனக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை போகல. இந்த மக்கள் கண்டிப்பாக ஒரு நாள் சுதாரிப்பாங்க. கேட்குற கேள்விகள் அதிகமாக வர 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 இப்போ நீங்கள் சவுக்கு மேலே எடுத்த மாதிரிலாம் ஆக்ஷன்ஸ் எல்லாம் எல்லாரும் எடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவர் பேசின விதம் வேணால் தப்பாக இருக்கலாம், சப்ஜெக்ட் கரெக்ட் இல்லையா? போலீஸ் சப்ஜெக்ட்னு இல்லை, என்ன பேசினாலும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டே தனியாக வச்சிருக்கிற மாதிரி வச்சிருக்கா அப்படி, இங்கே எங்கே தப்பு நடக்குதுங்கிற தப்பை தைரியமாக சொல்கிற அப்படி, அதுக்காக நீங்கள் எல்லார் மேலேயும் ஆக்ஷன் எடுத்துருவீங்க, யாருமே எதுவும் பேசிடக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது தப்பு. சரியாக இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, தப்பாக இருந்தால் உதறிட்டு போங்க.
இல்லை, அப்படி பார்க்கும்போது லாஸ்ட் டென் இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் தான் இப்போது dmk வந்து ரூலிங்கில் இருக்காங்க.
ம் ம்.
இதுக்கு அடுத்து வந்துட்டு அடுத்து யார் வர போகிறாங்க, இல்லை இவங்களே தொடர போகிறாங்களா, இதெல்லாம் இருக்குதானே. அப்படி பார்க்கும்போது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு வந்து இப்போ மாறி மாறி இருக்கும்போதும் இல்லை இன்னும் சிக்கல் அங்கே நடைமுறை சிக்கல் ஏதாச்சும் பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா?
யாருமே நான் என்ன சொல்கிறேன்னா, நடைமுறை சிக்கல் என்னங்க இருக்குது? உங்கள்ட்ட இருபத்தாயிரம் கோடி அலாட் பண்ணுறதுல என்ன கஷ்டம் இருக்க போகுது? நீங்கள் பாட்டுக்கு அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுட்டு போயிட்டே இருக்கிறீங்க.
ம்.
நீங்கள் எத்தனை லட்சம் கோடி கடன் வாங்குறதுல நான் என்ன சொல்கிறேன், டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டிஸ் பக்காவாக கொடுத்துருங்க, ஈஸியாக பண்ணிடலாங்க, ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. வெறும் ஆயிரம் எலக்ட்ரிக் பஸ் என்னங்க வரப்போகுது? ஒரு ஏழாயிரம் எலக்ட்ரிக் பஸ் என்னங்க வரப்போகுது? ஒரு நாளைக்கு ஒன்றே முக்கால் கோடி பேர் இன்றைக்கி ட்ரா இதில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் யூஸ் பண்ணுறாங்க, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட். எவ்வளோ அழகாக அதுலேருந்து நம்ம லாபத்தை ஈட்ட முடியும்? ஏன் பண்ணல? நீங்கள் சோலார் பவரை நீங்கள் கவர்மெண்ட்டே எடுத்துகிட்டு அத்தனை பஸ்ஸுக்கு சார்ஜ் போடுங்க, யார்ட்டையும் மக்கள்கிட்ட ஃப்ரீயாகவே டிரான்ஸ்போர்ட்டேஷன் கொடுக்கலாம், யார்ட்டையும் பண்ண தேவையில்லைன்னு சொல்கிறேன்.
சோலாரில் தான் ஒரு பக்கம் வந்து ஃப்ரீன்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து பயங்கரமாக காசு கொடுத்தா தான் போட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு ரெண்டு விஷயம் போய்கிட்டு இருக்கு பேரலா.
இல்லை இல்லை இன்றைக்கி டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன்ற ஒரு விஷயத்தில் நம்மகிட்ட எல்லாத்துக்கும் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க, நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது, நம்மளால் we can make, we can produce.
ம்.
அதை நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மள்ட்ட என்ன ரிசோர்ஸஸ் இருக்கோ அந்த ரிசோர்ஸஸை நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கல. இப்போ விண்ட் எனர்ஜி எவ்வளோ யூஸ் பண்ணுறோங்க, எத்தனை ப்ரைவேட் கம்பெனிஸ்ட்டை கொடுத்துட்டீங்க, அத்தனை விண்ட் எனர்ஜி நீங்கள் எங்கெங்க ஃபுல்லாக யூஸ் ஆப்டிமமாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கீங்க? பண்ணலையே. நீங்கள் அத்தனை நீங்கள் விண்ட் விண்ட் எனர்ஜியவே வச்சு எல்லா பஸ்ஸையும் சார்ஜ் பண்ணிக்கோங்க. அதை உங்களுக்கு டிசியாக மாற்றுவீங்களா? எந்த மாதிரியான கரண்ட்டை உங்களுக்கு மாற்ற முடியுமோ மாற்றி ஃபெசிலிட்டிஸில் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்கிறோம்.
கரெக்ட் சிவா, இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் சொன்ன ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட் சொல்கிறீங்க இல்லையா?
ம் ம்
இந்த இடத்துல ஒரு கிராமத்தில் எடுத்துக்கோங்க, ஒரு விவசாய லேண்டில் வந்துட்டு சோலார் பவரே போட்டு அந்த பம்ப் செட் ரெடி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
ஒரு ஸ்கீம் மூலமாக ஒரு ஃபார்மர் வந்துட்டு அப்ளை பண்ணுறாரு.
ம்
அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா ஃபஸ்ட்டு?
அதுதான் நான் சொல்கிறேங்க, மேக் it சிம்பிள்னு சொல்கிறேன்.
அது இல்லை இல்லை அந்த இடத்துல அங்கேயே பாலிடிக்ஸ் இருக்கும்போது நம்ம ஹை லெவலில் பேசுகிறோம், யார் ரூலிங்கு, யார் வந்து ஆள போகிறாங்களோ அவங்கள பேசுகிறோம்.
கிடையாது. நான் இப்போ சொல்கிறது வந்து என்னென்னா,
அப்போ லோக்கலில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு யாருக்கானு நினைக்கிறீங்க?
நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னா இவங்க பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க. இவங்க பண்ணலைங்க.
ம்.
இந்த மாதிரியான சிஸ்டமை தான் நீங்கள் வச்சுக்கணும்னு மேலேருந்து வச்சிருக்கிறாங்க. நீங்கள் மேலே இருக்கிற சிஸ்டமை கரெக்டாக மாற்றுங்க, இவன் எங்கே பாலிடிக்ஸ் பண்ண போகிறான்? நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யார் அப்ளை பண்ணாலும் வீடு தேடி கொடுக்க வேண்டியதானே விஓட வேலை. விஓ என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க? ஆ
இல்லையே இந்த இடத்துல இல்லை இல்லை இப்போது எலெக்ஷன் வருது.
ஆ
எலெக்ஷன் டைமில் வந்து அந்த பூத் ஸ்லிப்பு கொடுப்பாங்கல்ல, ஸ்லிப்பு கொடுக்குறது கூட பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலியாக இந்த பார்ட்டிக்கு ஓட் பண்ணுறவங்க, இந்த ஃபேமிலியாக இந்த பார்ட்டிக்கு ஓட் பண்ணுறவங்க சொல்லிட்டு அந்தந்த வீட்லேயே கூட அந்த சின்ன வரைஞ்சி வச்சுருப்பாங்க.
கண்டிப்பாக. ம் ம்
இது அடையாளப்படுத்தப்படுது.
கண்டிப்பாக. ம்
அப்படி பண்ணும்போது அந்த டைமில் யார் ரூலிங்கில் இருக்காங்களோ அந்த பார்ட்டியை சேர்ந்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க அப்ரோச் பண்ணும்போது ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுதுன்ற மாதிரி ஃபீல் ஆகுது.
ம்
அப்படி இருக்கும்போது அப்போ ஆல்டர்னேட்டிவாக தான், ஓ இந்த வருஷம் ஓகே இந்த முறை இவங்க ஆட்சியில் இருக்காங்களா, இவங்க ஆட்களுக்கு மட்டும் இதெல்லாம் கிடைக்கும், அந்த முறை அவங்க ஆட்சியில் இருந்தாலும் அவங்க ஆட்களுக்கு மட்டும் இதெல்லாம் கிடைக்கும்ன்ற மாதிரி தானே போகுது.
ம் இந்த ம்
அப்போது நீங்கள் அடி மட்டத்தில் நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ அவங்களே வந்து கட்சியை சார்ந்து இயங்க வேண்டிய நிலைமை, எதிர்பார்த்து இருக்க வேண்டிய நிலைமை தானே வருது.
இதுதான் நான் சொன்னேன். இந்த மாதிரியான மக்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வுகளை விதைச்சதும் ஒரு பயாஸ்டாக இருக்க வச்சதும் இதே பாலிடிக்ஸ் தான். நான் மட்டுமே ரிட்டைன் ஆயிரணும், நான் ரிட்டைன் நான் நான் மற்றவங்களை யாருமே கொடுத்துடக்கூடாதுன்னா இது நீங்கள் சொல்ல சொல்ல எங்கே போகும் நீங்கள் கேட்டிங்கன்னா பெரிய அரசியல் உள்ள ஒளிஞ்சிருக்கிறத வெளிக்கொண்டு வர மாதிரி இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு விழணும், வெறும் அறுபத்தாறு பர்சன்ட் போலாகுது. சென்னை எண்பத்தி நாலு பர்சன்ட் போலாகுது. அப்போ மீதி ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்டில் நாற்பத்தாறு சதவீதம் பேர் நீங்கள் எவன் ஆண்டாலும் எனக்கு கவலை இல்லடான்னு ஒதுங்கிட்டான் இல்லையா? நாற்பத்தாறு பர்சன்ட் ஓட்டு போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போது ஐம்பத்தாறு பர்சன்ட் ஐம்பத்தாறு பர்சன்ட்டில் ஒரு இருபத்தி ஏழு பர்சன்ட் அல்லது முப்பது பர்சன்ட் வாங்குறவங்க வின்னிங் ஆக போகிறாங்க. இந்த முப்பது பர்சன்ட் வாங்கி ஒருத்தர் ஜெயிக்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், நாற்பத்தாறு பர்சன்ட் ஒருத்தன் போடாமல் இருக்கிறான், அவன் தான் ஜெயிச்சான். அந்த நாற்பத்தாறு பர்சன்ட் கன்சிடர் அஸ் நோட்டாவாக கணக்கு பண்ணுங்க, உண்மைதானே? அவங்க யாருமே அதில் போட விருப்பம் இல்லை இல்லையா? நீ முப்பது பர்சன்ட் போலிங் வாங்கியிருக்கப்பா.
But end of the day what is the use of it? அது அப்படி பார்க்கும்போது வந்து அதனால யாருக்கும் அதனால யார் ரூலிங் வந்து போகிறாங்க?
யா இல்லை இல்லை இதில் எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதை அதை சிஸ்டம் நீங்கள் ஓட்டே ஹண்ட்ரட் பர்சன்ட் போலிங்க்கு கொண்டு வரணும்னு சொல்கிறேன். இப்போது அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு கான்ட்ரிபியூட்டர்ஸ் கரெக்டாக வருவாங்க இல்லையா?
ம்
அவங்க வரும்போது நீங்கள் சொன்னீங்களே ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க அடிபட்டுருவாங்கன்னு சொல்கிறேன்.
ம்
அவங்கள எப்படி நீங்கள் அடிக்க முடியும்? நீங்கள் இன்றைக்கி இன்றைக்கும் முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட் ஆஃப் இப்போ அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் வருதுன்னா அதில் thirty five to forty percent போலிங்கை நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்கிடுறீங்களே. ஃபாஸ்ட்டாக வந்து ஓட்டு போடுறது யார்? ஆயிரம் ரூபா வாங்கினவங்க தான். டக்கு டக்கு டக்குன்னு வந்து ஓட்டு போட்டுகிட்டே இருக்கிறாங்களே, எதுக்காக வர்றாங்க? ஆ வாங்கியாச்சு போடுறோம், அவ்வளோதான். இவங்களை யார் வெளியில் எடுத்து கொண்டு வர முடியும்? வாங்காத மக்கள் இருக்காங்கல்ல, இல்லை நான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவேன்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க இப்போ அதே ஃபார்ட்டி பர்சன்ட் போலிங் சிக்ஸ்டிக்கு பால் ஹண்ட்ரட் பர்சன்ட் போலிங் இருந்துச்சுன்னா இவங்க அடிபட்டுருவாங்க. அன்னைக்கு இந்த டாமினட்டான ஒருத்தர் வெளியில் வருவாங்க, அந்த அவங்க தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். இது மொத்தத்தையும் நான் பேசுறது அவங்களுக்காக தான். போலிங் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்கக்கூடிய விஷயத்தையும் இந்த சிஸ்டத்தை புரிய வைக்கிறதுக்குமான விஷயம் தான். இவர் வந்து அவருக்கு பயஸ், இவர் வந்து அவருக்கு பயஸ் அப்படின்னு பிரித்து இந்த இதுதான் என்டர்டெயின்மெண்ட் பாலிடிக்ஸ்னு தெளிவாக சொன்னேன். ஆன்சர் உங்களுக்கு புரிஞ்சுதா? நீங்களே அழகாக வந்து சொல்லிட்டீங்க.
எனக்கு இல்லை, எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு பார்க்கும்போது அது எப்பயோ புரிஞ்சுது. இது மக்களுக்கு புரியணும்னா சில விஷயங்கள் வந்துட்டு இப்படியெல்லாம் தான் நான் கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது.
இல்லை இந்த என்டர்டெயின்மெண்ட் பாலிடிக்ஸ் கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை இப்போ நீங்கள் கேட்கும் போதாவது அவங்களுக்கு அது புரிஞ்சுட்டா சந்தோஷம் தான். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அது எண்ட் யூசர் வரைக்கும் போய் சேரணும்.
ம்
இப்போது நமக்கு தேவையானதை நம்ம கேட்டு வாங்கணும்னு தான் நான் சொன்னேன். இப்போ நமக்கு தேவையானதை நம்ம இங்கே கேட்குறதே இல்லை. இப்போ நமக்கு என்ன தேவை? எஜுகேஷன் அதிகமாக தேவை. நான் இப்போ புதுசாக திரும்ப திரும்ப சொல்கிறது, இந்த middle class and upper middle class பீப்புளால் மட்டும்தான் இந்த சுமையை மாற்ற முடியும். ஏன்னா எல்லாருமே அவங்க மேலே தான் ஏறி சவாரி பண்ணுறாங்க. அது அவங்களுக்கே புரியலைங்கிற வருத்தத்தை தான் நான் உண்டு பண்ணுறேன். இன்றைக்கி ஐநூறுரூவா வாங்கிட்டு ஆயிரம் ரூபா வாங்கிட்டு நீங்கள் ஓட்டு போடுறீங்க அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி கறி குழம்போடு முடிஞ்சிச்சுங்க. அன்றைக்கி ஒரு நாள் கறி குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. இதுக்காக நான் அஞ்சு வருஷம் அடுத்த தலைமுறையை தூரத்துக்கு போட்டு போகிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லவங்களுக்கே ஓட்டு போடணும்னா கூட ரூபா கொடுத்து தான் ஓட்டு வாங்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு இன்னைக்கு அந்த பாலிடிக்ஸில் நம்ம சஸ்டைன் பண்ணணும்னா அதுதான் செய்யணுங்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க.
ஓகே, அப்படிப்பட்ட மாற்றம் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, இது நம்மளுடைய இந்த டிஸ்கஷனை கடைசியான கேள்வியாக இதை வச்சுக்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்க, இப்போ நேட்டோ அவங்க தான் வின் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது இன்னும் நாளுக்கு நாள் இன்னும் அதிகரிக்கும் சொல்ல வரீங்களா? ஒரு கட்டத்தில் அதுவே மெஜாரிட்டியாக வரும்போது அப்போ சேஞ்சஸ் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இப்போ மக்களுக்கான ஒரு ஹோப். இப்போ எல்லாருமே இதே மாதிரி பேசிட்டு பேசிட்டு போயிட்டே இருக்காங்க, ஒன்றுமே சஸ்டைனபிளாக இல்லை அப்படின்னு சொன்னால் பல பேர் அந்த நாட்டை விட்டு போக ட்ரை பண்ணுவாங்க. இப்போ இந்த நாட்டை விட்டு போகக்கூடாது, இது இந்த நாட்டை சேஞ்ச் பண்ணிக்கலான்ற ஒரு ஃபீல் வரும் இல்லையா? அப்படிப்பட்ட என்ன மாதிரி கேரக்டர்ஸ் இருப்பாங்க. எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும்
போனாலும் வந்துடுது, போயிட்டு வந்துட்டு
போக மாட்டோம். என்னவா இருந்தாலும் இந்தியாவை மீறி நம்மளால் போக, இப்போ பிஆர் எத்தனையோ கண்ட்ரீஸ்க்கு போனால் கிடைக்குன்னா அந்த பிஆருங்கிற ஒரு வார்த்தைக்காக அங்கே போக விருப்பப்படலை. ஏன்னா செத்தாலும் இந்தியனாவே செத்து போயிடலாம்ப்பா, எதுக்குப்பா நமக்கு இந்த ஒரு விஷயன்ற ஒரு ஃபீல் வருது. அப்போ இந்த நாட்டை நம்மளை மாதிரி ரொம்ப நேசிக்கிறவங்க இருக்கிறப்போ எல்லாரோட எதிர்பார்ப்பு என்னென்னா ஏதாவது ஒன்று செஞ்சிட மாட்டோமா. இப்போ இதுக்கு இது வந்து விதை நான் போட்டது, கமலஹாசன் டைலாக் சொன்ன மாதிரி இது விதை நான் போட்டது அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தர் விதைப்பாங்க. என்ன மாதிரி பல பேர் விதை போட்டுகிட்டே இருக்காங்க. நான் மட்டும்தான் விதை போடுறேன்னு இல்லை, பல பேர் எங்கெங்கெல்லாமோ விதைச்சி வச்சுருக்காங்க. அது எல்லாம் ஒரு நாள் ஒன்று சேரும். அது இந்த சோஷியல் மீடியாவுக்கு அந்த பவர் உண்டு, ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு பவர் உண்டு, அந்த தாட் ப்ராசஸ் டெவலப் பண்ணுறதுக்கான பவர் உண்டு. அது மாறும் பொழுது இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு, இன்றைக்கி நடக்கும்னு நான் சொல்லலை, மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கலாம், இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு வர எலெக்ஷனில் நடக்கலாம், ஒரே எலெக்ஷனாக நடக்கலாம். ஒன் இண்டியா கான்செப்ட் வரும். ஒரே எலெக்ஷனில் எல்லா தலையெழுத்தும் மாறுற மாதிரியான யூஎஸ் மாதிரி நமக்கும் நடக்கும். ஒரே எலெக்ஷனில் பிரைம் மினிஸ்டர் யார், அடுத்தது அங்கே இங்கே எம்பி யார், எம்எல்ஏ யார், மேயர் யார், கவுன்சிலர் யாருன்னு டிக் பண்ணக்கூடிய சிஸ்டம் சீக்கிரமாக தமிழ்நாட்டு மீன்ஸ் இந்தியாவில் வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ரொம்ப ஆசை. ஏன்னு கேட்டிங்கன்னா எப்போ பார்த்தாலும் இந்த எலெக்ஷன் ஃபீவர்லேயே மீடியாவுக்கு தீனி போட்ட மாதிரி உட்கார வச்சுட்டு இந்த என்டர்டெயின்மெண்ட் ஃபீல்டையே சுற்றி சுற்றி வாழ வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இதை விட்டுட்டு ப்ரெஷரைஸ்டாக இல்லாமல் மக்கள் நிம்மதியாக அவங்கவுங்க வாழ்க்கையை வாழட்டும், அதுதான் என்னுடைய ஃபீல். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி து சுற்றி சுற்றி இந்த அரசியல் விளையாட்டுக்குள்ளேயே இருந்து அவங்க அவ்வளோ பேரும் காயப்படுத்தாதீங்க. இந்த நடு நடுத்தர மக்கள் சொன்ன மாதிரி upper middle class and middle class மக்களை ஃபோக்கஸ் பண்ணி காப்பாற்றிருங்கன்னு சொல்கிறேன். உங்களை நம்பி இருக்காங்க, நீங்களே ஆட்சியில் இருங்க, நீங்கள் நல்லது செஞ்சால் உங்களை இன்னும் கொஞ்சம் கொண்டாடுவாங்க. நீங்களே இருங்க, உங்கள் பேரன் வரட்டும் வச்சுக்கோங்க, யார் வேணால் வரட்டும் வச்சுக்கோங்க, நல்லது செய்யுங்க, அவ்வளோதான். நீங்கள் நினச்சா என்ன வேணால் செய்யலாம். கடைசி வரைக்கும் கிடைக்க விடாமல் தடுத்துக்கிற இருக்கிற சிஸ்டத்தையே உடைக்கலாம். அந்த சிஸ்டமை சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண நல்லாயிருக்கும். இப்போ நான் இப்போ சொன்ன மாதிரி எல்லாரும் கேள்விப்படுறோம். இப்போ அன்பில் மகேஷ் வந்து ட்ரான்ஸ்ஃபர்லாம் பர்ஃபெக்டாக கொடுக்குறாரு, ரூபா வாங்காமல் பண்ணுறாரு, இதெல்லாம் அதிமுகவிலே புகைச்சல் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் எவ்வளோ புகைச்சல் இருந்தாலும் இப்போ அன்பில் மகேஷ் நல்லது செய்கிறாரா, சந்தோஷமாக ஏற்றுக்கணும், அவ்வளோதான். சரி, ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் ட்ரை பண்ணுறாரா, அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இப்போ உதயநிதினு பார்த்தீங்கன்னா அவரோட ஒரு தொகுதியில் மட்டும் எஜுகேஷனுக்காக ஒரு ஸ்மார்ட் போர்ட் சிஸ்டம்லாம் நிறைய ட்ரை பண்ணி அதை கல்விக்கான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு. நல்ல விஷயமா வரவேற்று அதை கொண்டு வந்துக்கணும். இப்போ சீமான் ஏதாவது இனிஷியேட் பண்ணி பெருசாக நல்லது பண்ணுறாருன்னா, இப்போ நீ சொன்ன மாதிரி அவரை மாதிரி நிறைய அந்த பாமர அரசியலுக்கான பேசக்கூடிய விஷயங்கள் இருக்கா, நல்லதை எடுத்துக்கோங்க, தப்பே கிடையாது. இப்படி எல்லார்ட்டும் இருக்கக்கூடிய நல்லதை எடுத்துக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். பட் சில பாலிடிக்ஸ் பேசுகிறவங்க நீ சொன்ன மாதிரி மொத்தமாக மாற்றி மாற்றி விடுறக்கூடிய அரசியல்வாதிகள், ஜாதி தலைவர்களோட பேச்சை நம்பிராதீங்க. அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி மாட்டிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த அந்த ஜாதி வட்டத்துக்குள்ளேயோ மத வட்டத்துக்குள்ளேயோ மாட்டாமல் நாட்டை பற்றி பர்ஃபெக்டாக யோசிச்சு வெளியில் வாங்கன்னு சொன்னேன். இப்போ அந்த ஜாதியை பற்றி யோசிச்சாங்கன்னா ஒரு சில விஷயத்துக்கு வெளியே வர மாட்டாங்க. எந்த ஜாதி தலைவர்களாவது அந்தந்த ஜாதி தலைவர்களுக்கு தகுந்த மாதிரியான இடத்துல தான் பொண்ணு கொடுத்துருப்பாங்க, பொண்ணு எடுத்திருப்பாங்க. இவன் ஜாதிக்கார பையன்ப்பா, அவன் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, டாக்டர் பொண்ணு, இவன் கூலி வேலை செஞ்சாலும் பரவாயில்லன்னு அந்த ஜாதி பையனுக்கு நம்ம கொடுக்குறது இல்லை. எந்த தலைவர்களாவது கொடுத்துருந்தா அவங்க பேரை சொல்லுங்க.
இது மூலமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இது அந்தந்த ஜாதிக்காரங்க புரிஞ்சுக்கணும். இதில் ரெண்டே ரெண்டு ஜாதி தான் இருக்குது. பணம் இருக்கிறவன் ஒரு ஜாதி, பணம் இல்லாதவன் ஒரு ஜாதி, ரெண்டு ஜாதி தான். நீ நல்லபடியாக சம்பாதிச்சு செட்டில் ஆகிருந்தேன்னா யாருனாலும் உன் கூட கை கோத்துக்க தயாராக இருப்பாங்க. நீ அதில் வீக்காக இருந்தேன்னா யாரும் உன்னை ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க அரசியலுக்கு நம்மெல்லாம் நம்ம இனம் நம்ம ஜாதின்னு பேசிக்கிறாங்களே தவிர்த்துட்டு யாராவது அவங்க வீட்டு பொண்ணையோ மாப்பிள்ளையவோ கஷ்டப்பட்டு வீட்டில் பொண்ணுலேருந்து படிச்சு படிக்காத பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல நம்ம ஜாதி பிள்ளைடா அப்படின்னு கட்டிட்டாங்களா? இது வரைக்கும் ஒரு தலைவர்கள் அப்படி செஞ்சுருக்காங்களா? ஏன் இவ்வளோ தலைவர்கள் பேசுகிறோமே, எந்த தலைவர்களாவது இத்தனை வருஷமா ஜாதி கட்சி வச்சிருக்காங்களே? எத்தனை தலைவர்கள் இன்னைக்கு பெரிய அவங்கள்ட்ட நீ ஆளுங்கட்சியில் இருந்திருக்காங்க, ஆளுங்கட்சியோட கூட்டணியில் வச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. எத்தனை காலேஜஸ் ஆரம்பிச்சிருக்கலாம்? அவங்கவுங்க ஜாதிக்காரங்களுக்காகவாவது ஃப்ரீயாக சீட் கொடுங்கப்பா. எத்தனை ஜாதிக்காரங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக சீட் கொடுத்து எத்தனை டாக்டர்ஸ் உருவாக்கியிருக்கீங்க, எத்தனை இன்ஜினியர்ஸ் உருவாக்கியிருக்கீங்க, எத்தனை ஆர்ட்ஸ் காலேஜ் ஆரம்பிச்சு எத்தனை பேர் படிக்க வச்சு வெளியே அனுப்பியிருக்கீங்க? இது அந்த அந்த ஜாதிக்காரங்க யோசிச்சா போதும். இன்னைக்கு ஒன்றும் இல்லை, அவங்களாம் அதை செஞ்சிருந்தாலே நல்லா இருக்கும் நாடு. இப்போ நீங்கள் ஜாதிக்காரங்க ஒவ்வொருத்தரும் அழகாக ஒவ்வொரு மாவட்டத்தில் எங்கெங்கே நீங்கள் வீக் பலமாக இருக்கீங்களோ, எல்லா ஜாதியும் ஒரு பத்து தொகுதியில் அல்லது ஒரு இருபது தொகுதியில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அந்தந்த இடத்துல அவங்க கிட்ட இருக்கிற காசை வச்சு ஒரு காலேஜ் ஆரம்பிச்சோ ஸ்கூல் ஆரம்பிச்சோ இன்னைக்கு எல்லாத்தையும் நல்லபடியாக படிக்க வச்சிருக்காங்களா? அப்புறம் எதுக்குங்க உங்கள் சங்கம்? இதுதான் என் கேள்வி.
இத்தனை கேள்வி நீங்கள் கேட்குறீங்க இல்லையா?
ம்
இப்போ எக்ஸாம்பிள் என்னை வச்சு நான் சொல்கிறேன் நேரத்தில் பெரு பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த மக்கள் மத்தியில் இப்போ நான் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவள வச்சுக்கோங்க, அந்த இடத்துல நானே ஒரு மக்கள் பிரதிநிதியாக அங்கே ஆகணும்னு நிற்கிறேன், ஓகேங்களா?
சொல்லுங்க. ம் ம்
எனக்கு வந்து ஓட் பண்ணுறாங்க, நான் நல்லதே பண்ணாலும் கூட எனக்கு ஓட் பண்ணுவாங்கன்னு நீ நினைக்கிறீங்களா?
ம்
இல்லை பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த மக்கள் இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு ஓட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து ஒருத்தர் நின்னா தேர்தலுக்கு நின்று எலெக்ஷன் நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஓட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
உங்கள் சுப்ரீம் பவர் என்னைக்கு ரிவீல் ஆகுதோ அன்னைக்கு மக்கள் இதெல்லாம் பிரேக் பண்ணுவாங்க.
ம் என்ன சொல்ல வரீங்க?
உங்களோட டேலண்ட் என்ன, உங்களோட பவர் என்ன, நீங்கள் எதுக்காக ரியலைஸ் பண்ணியிருக்கீங்க? இப்போ ஒன்றும் இல்லை, ஜெயலலிதா எந்த ஜாதியாக இருந்தாலும் மதமாக இருந்தாலும் மக்கள் அட்ராக்ட் ஆனாங்க. எம்ஜிஆர் எந்த ஜாதியாக இருந்தாலும் மதமாக இருந்தாலும் மக்கள் அட்ராக்ட் ஆனாங்க. அந்த கரிஷ்மாட்டிக் பவர் ஒருத்தரோட பேச்சில் வர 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 கன்சிஸ்டண்ட்டாக இருக்க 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 மக்கள் கண்டிப்பாக மாறுவாங்க. அதுக்கான ஒர்க் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். என்ன இந்த மக்கள் கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க, அதில் கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க.
ஓகே, ப்ராக்டிக்கலாக பல விஷயங்கள் இப்போ சாதிய தலைவர்களை பற்றி மட்டும் பேசும்போது ஈவன் மக்களுடைய மைண்ட் வாய்ஸும் நம்ம பேச வேண்டியதாக இருக்குது.
ம் இல்லை, மக்கள் மைண்ட் வாய்ஸ் மாறும்.
அதனால தான் இந்த கேள்வி.
மக்கள் மைண்ட் வாய்ஸ் கண்டிப்பாக மாறும். என்னைக்கு அவங்க வந்து தேன்மொழி பர்ஃபெக்டாக நம்ம பண்ணிடுவோம், இதை நம்பலாம் அப்படின்ற ஒரு ஃபீல் வரும்பொழுது அவங்க கண்டிப்பாக பலமாக இருப்பாங்க. இந்த என்டர்டெயின்மெண்ட் பாலிட்டிக்ஸை கட் பண்ணிட்டீங்கன்னா மக்கள் இதை சிந்திப்பாங்க.
பார்ப்போமே. இப்போ நீங்கள் இவ்வளோ விஷயம் பேசியிருக்கீங்க, நம்ம சேனல்லேயே வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு எப்படி ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னு பார்ப்போம். இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி என்டர்டைன்மெண்ட் பாலிடிக்ஸ்க்கு வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம்.
இல்லை, என்னைக்கு வந்து மக்கள் ஒவ்வொருத்தரும் இதெல்லாம் பேசாத, அவனை பற்றிலாம் பேசாத, நீ என்ன செய்ய போகிற, எப்படி செய்வ, இந்த ஒரு வார்த்தையை மட்டும் எல்லாரும் ரிப்பீட்டடாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சிடும். நீ உன்னோட தேர்தல் வாக்குறுதிகள் நீ மேனிஃபெஸ்டோவில் என்னெல்லாம் கொடுத்துருக்குற, இதை எப்படி பண்ணுவ, ஏன் பண்ணல, இந்த ஒரு கேள்வியை மட்டும் உட்கார வச்சுட்டு எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தால் நீங்கள் தெருக்கூட்டம் போட்டு பிரச்சாரம் பண்ண முடியாது. உங்கள் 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 கட்சிக்காரங்களை வந்து பேசிகிட்டு இருக்க மாட்டா. பொதுமக்கள் எல்லாரும் மேனிஃபெஸ்டோவில் போட்டது ஏன் நிறைவேற்றலை, ஏன் பண்ணல, இந்த மாதிரி கொஸ்டினோட நீங்கள் நில்லுங்க. ஒரு கவுன்சிலர் கூட உங்களால் பண்ண முடியாது. நீங்கள் கவுன்சிலர்கிட்ட நீங்கள் இவ்வளோ கேஷ் கொஸ்டின் கேட்டிங்கன்னா அவன் தெரு தெருமுனை பிரச்சாரத்துக்கு அவன் பண்ண பண்ண மாட்டான். சார் இவ்வளோ பேர் கேள்வி கேட்பாங்க சார், நீங்கள் பண்ண வேண்டாமா இல்லையா? எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா தைரியமாக உள்ள வருவீங்க. நீங்கள் கேட்டதெல்லாம் செஞ்சுருக்கேன், தைரியமாக வா, இந்த சேஞ்ச் இந்த சேஞ்சஸ் இந்த இந்த மாற்றத்தை தான் எதிர்பார்க்குறோம். நீங்கள் மேனிஃபெஸ்டோவில் போடு, உனக்கு தேவையானதெல்லாம் டிமாண்ட் பண்ணி கேளு, எல்லாம் முடிஞ்சதுன்னா ஸ்டாப் சார்.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் இப்போ நீங்கள் செய்திகள்லாம் பாருங்களேன், நீ எப்படி வாட்டர் கனெக்ஷன் எப்படி வாங்கிடலாம் பார்த்துடுறேன், நீ எப்படி அந்த விஷயத்துல இபி கனெக்ஷன் எப்படி வாங்கிடலாம்னு பார்த்துடுறேன், அப்படி தானே போய்கிட்டு இருக்கு.
ம் இந்த வெறுப்பு அரசியல்லேருந்து வெளியில் வர்றதுக்கு தானே இவ்வளோ போராட்டம். நீங்கள் சொன்ன மாதிரி இது கண்டினியூஸாக போக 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 என்டர்டெயின்மெண்ட் பாலிடிக்ஸாக கொண்டு போயிட்டே இருப்பாங்க. இப்படி வெறுப்பு அரசியல் வச்சே அவனை பற்றி பேசி பேசி மாற்றி நம்மளை நமக்கு இந்த என்டர்டெயின்மெண்ட் தேவையில்லை. ஏற்கனவே பல என்டர்டெய்னர்ஸ் நம்மளை அன்றைக்கி சினிமாங்கிற பேரில் நம்மளை மழுங்கடிச்சிட்டாங்க. அந்த என்டர்டெயின்மெண்ட்லேருந்தே நம்ம என்னால் வெளியே வர முடியல. திரும்ப இந்த என்டர்டெயின்மெண்ட் பாலிடிக்ஸ்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு உங்களோட ஜென்ரேஷனை வம்பாக்கிறாதீங்கன்னு தான் ஃபீல் பண்ணுறேன். ஏங்க இன்றைக்கி ஒரு மெஜாரிட்டி ஆஃப் ஜாதியை பார்த்து இன்றைக்கி மற்றவங்க பயப்படுறாங்க. எந்த ஒரு எந்த இடத்துல இருந்தும் ஒரு மெஜாரிட்டி ஒரு ஜாதி இருந்தாங்கன்னா அந்த ஜாதி ஒத்துமையாக இருந்தாங்கன்னா மற்ற ஜாதிகள் பயப்படுறாங்க. எதுக்குங்க இந்த அச்சுறுத்தல் கொடுக்குறீங்க? சக மனுஷன் தானே. இங்கேயும் உங்களால் சக மனுஷனோட ஒத்து போக முடியலன்னா நீங்கள் எப்படிங்க பக்கத்து ஸ்டேட்டில் ஒத்து போவீங்க, பக்கத்து நாட்டோட ஒத்து போவீங்க? இங்கே எப்போ தெரியுமா எல்லாரும் ஒத்துக்க ஒத்து போகிறீங்க? பெருசாக வெள்ளம் வந்துச்சுன்னா ஒத்து போகிறீங்க இல்லையா? அப்பப்போ உங்களை இயற்கை காட்டி கொடுத்துட்டே போகுது. ஏய் நீங்களாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்ற மாதிரி நமக்கு அப்பப்போ ஒரு காட்டு காட்டிட்டு போகுது இல்லையா? அப்போ தான் உங்கள் மனிதம்லாம் வெளியே வருது. அது சரியாயிடுச்சுன்னா மனிதம்லாம் உள்ளே போயிடுது. அந்த அந் அதுக்காக ஒவ்வொரு தடவையும் சுனாமி வர முடியுமா? அதுக்காக ஒவ்வொரு மாதமும் வெள்ளம் வர முடியுமா? கொரோனா வந்துக்கிட்டே இருக்குமா? வந்தால் தான் நீங்கள்லாம் மனுஷங்களா மாறுவீங்களா? <laughs> இதை புரிஞ்சுக்கோங்க, மாற்றிக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப ஷார்ட்டுங்க. வெறும் நாற்பது வருஷம் தான் விவரம் தெரிஞ்சு. இருபதுலேருந்து அறுபதுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதில் எதுக்குங்க இவ்வளோ பயங்கர நான் நீன்னு பெருசாக ஆடினவங்க எல்லாருமே இன்றைக்கி இல்லாமல் போயிட்டோம். நம்ம மட்டும் என்னங்க பெருசாக பண்ணிட போகிறோம்? இருக்கிறத நல்லதை செய்யுங்க. வெறுப்பு அரசியலை விட்டுட்டு பர்ஃபெக்டாக பண்ணுங்கிறது மட்டும்தான் என்னோட தாட் ப்ராசஸ். இப்போ நம்ம யாரை வேணால் குறை சொல்கிறது ஈஸி. என்கிட்டையும் என் முதுகுலையும் ஆயிரம் அளவுக்கு இருக்கும், அது ரெண்டாவது விஷயம். பட் என்னோட தாட் ப்ராசஸ் என்ன, என்கிட்ட இருக்கிற நல்லதை மட்டும் எடுத்துக்க இல்லையா? அந்த நல்லதை எல்லார்ட்டிருந்து அப்சர்வ் பண்ணிக்கலாம். எல்லாரையும் நல்லபடியாக வாழ வைங்க. இது என்ன, இப்போ நம்மள்ட்ட பவர் இருக்குன்னா நம்ம அதை செய்ய போகிறோம். பவர் யார்கிட்ட இருக்கோ அவங்கள செய்ய சொல்கிறோம். இப்போது நமக்கு யாருக்கும் பவருக்கு வர்ற ஆசை கிடையாது. பவரில் இருக்கிறவங்க இதெல்லாம் பண்ணிட்டா நம்ம ஏங்க இதை பற்றி பேச போகிறோம்? வாழ்த்து சொல்லிட்டு தூர போயிடும் இல்லையா? இப்போ நீ சொன்ன மாதிரி நான் மட்டும்தான் அந்த உலகத்திலே நல்லது செய்ய பிறந்திருக்கேன்னு சொல்ல போகிறது இல்லை. என்னால் மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல போகிறது இல்லை. நீ சொன்ன மாதிரி இந்த நாடு என் கையில் சிக்குச்சு அப்படின்னு சொல்ல போகிறது இல்லை. புரியுதா? வேண்டாம், அடுத்த வெறுப்பு அரசியலை விதைக்கவே வேணாம், சரிங்களா? நல்லபடியாக இருப்பா. நீ சொன்ன மாதிரி நான் யார் வேணாலும் வந்து வாழலாம், நாங்கள் தான் ஆளுவோம். அந்த ஆள்ற கான்செப்ட் எங்கே இருந்துங்க வருது? முதலமைச்சர்னா முதல் வேலைக்காரன். அந்த முதல் வேலைக்காரங்கிற ஃபீலே நம்ம கொடுக்கலையேங்க. எலெக்ஷன் வர்றப்ப காலில் விழுறாங்கன்ற ஃபீல்னா அப்போ வந்து பார்த்தா ஜம்முனுக்கு வர்றோம். அடுத்தது அதே ஜெயிச்சிட்டாருன்னா நம்ம போய் அவர் காலில் விழுறோம். எதுக்குங்க? எது பர்ஃபெக்டாக இந்த சிஸ்டமை மாற்றணுங்கிறது தான் என்னுடைய ஆசை, தனிப்பட்ட ஆசைன்னு கூட சொல்லலாம்.
கிரேட்டுங்க, நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. ஒரு ப்ரோ ஆக்டிவாக அந்த ஒரு பொலிட்டிக்கல் தாட்ஸை வந்து நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
கண்டிப்பாக. நன்றி நன்றி.